வணக்கம் குழந்தைகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முப்பரிமாண வடிவங்கள். இது முப்பரிமாண வடிவங்களுடைய பொருட்கள். இது முப்பரிமாண வடிவங்கள், அதே போல் உள்ள பொருட்கள் தான் இருக்குது, அதனுடைய பெயர்கள் இந்த இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அதனுடைய முப்பரிமாண வடிவத்தோட அதனுடைய பொருளையும் அதனுடைய பெயரையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், இணைக்க போகிறோம். இந்த பொருட்களையும் அதனுடைய பெயரையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், இணைக்க போகிறோம். இது என்னது? மரக்கட்டை. மரக்கட்டை என்ன வடிவத்தில் இருக்குன்னா, இங்கே பாருங்க, இதுதான் முப்பரிமாண வடிவங்கள். எதை போல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இருக்கு உருளை. இந்த மரக்கட்டையும் உருளையும் இந்த ஒன்று போல இருக்கா, அதனால என்ன செஞ்சுருக்காங்க, இங்கேருந்து கோடு போட்டு இணைச்சிருக்காங்க. இப்போ அதனுடைய பெயர், இந்த உருளையோட பெயர் எங்கே இருக்குன்னா ஊருளை. உருளை இங்கே இருக்கா, ஊருளை, உருளை. அப்போ இங்கேருந்து இங்கே கோடு போட்டு இணைச்சிட்டாங்க, பொருத்திருக்காங்க. அதே போல் இப்போ பாருங்க, வாழைப்பூ. இந்த வாழைப்பூ எந்த வடிவத்தில் இருக்குது, இங்கே கொடுத்துருக்காங்களா? இங்கே எந்த வடிவம் போல் ஒத்து இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இருக்குது கூம்பு வடிவம் போல் இருக்குது. வாழைப்பூ கூம்பு வடிவத்தை போன்று இருக்கிறது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, வாழைப்பூலேருந்து இங்கே நேராக ஒரு கோடு போட்டு இணைக்கணும், பொருத்தணும். பொருத்துவோமா? நேராக ஒரு கூம்புக்கு இணைச்சாச்சு. இப்போ அடுத்தது அதனுடைய பெயர், இது கூம்புக்கு இணைச்சாச்சு. அதனுடைய பெயர் எங்கே இருக்குது? கூம்பு அப்படிங்கிறது இந்த இருக்குது, கூம்பு இருக்கா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இங்கே இருந்து இங்கே ஒரு கோடு போட்டு பொருத்தணும். கூம்பு பொருத்தியாச்சா? அடுத்தது இது என்ன வடிவத்தில் இருக்குது? கன சதுர வடிவமுடைய ஒரு பொருள். இங்கே எங்கே இருக்குது கன சதுரம்? எங்கே இருக்குது? இந்த இருக்குது. இதுதான் கன சதுரம். அப்போ என்ன செய்யணும், இந்த பொருள்ல இருந்து இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டு பொருத்த வேண்டும். பொருத்துவோமா? பொருத்தியாச்சு. இப்போ அதே போல் கனசதுரம், இந்த இருக்கு கனசதுரம். அதனுடைய பெயர் எங்கே இருக்குன்னு பார்த்தா கனசதுரம் இங்கே இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த வடிவத்தோட அந்த பெயரை என்ன செய்யணும், பொருத்தணும். வடிவத்திலிருந்து கனசதுரத்துக்கு ஒரு கோடு போட்டு பொருத்தியாச்சு.
அடுத்து இது என்ன வடிவ பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இது வந்து கனச்செவ்வக வடிவத்தில் இருக்கு. இந்த CPU வந்து கனச்செவ்வக வடிவம். இங்கே எங்கே இருக்குது கனச்செவ்வகம்? இந்த இருக்குது, இதுதான் கனச்செவ்வகம். அப்போ இந்த சிபியூலேருந்து இந்த பொருள்லேருந்து கனச்செவ்வக வடிவத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒரு கோடு போட்டு எனக்கு பொருத்த வேண்டும். இங்கேருந்து என்ன செய்யணும்? ஒரு கோடு போட்டு கனச்செவ்வகத்துக்கு பொருத்தியாச்சு. அதே போல் இந்த கனச்செவ்வகம் இங்கே இருக்குது, அதனுடைய பெயர் எங்கே இருக்குது அப்படின்னா கனச்செவ்வகம். இந்த இருக்கா கனச்செவ்வகம். அப்போ இங்கேருந்து இங்கே நேராக ஒரு கோடு போட்டு பொருத்தணும். கனச்செவ்வகம் பொருத்தியாச்சா? அடுத்து நாம் வாழக்கூடிய பூமி, இதுதான் நம்ம வாழக்கூடிய பூமி. எந்த வடிவத்தை போல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இருக்கு கோலம், கோல வடிவத்தை போன்று இருக்குது. அதனால நம்ம என்ன செய்யணும்? இந்த பூமியிலேருந்து இந்த கோலத்துக்கு ஒரு கோடு போட்டு இணைக்கணும். இப்போ இந்த இருக்கு கோலம். இந்த கோல பெயர் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த இருக்கு கோலம். அப்போ இந்த கோல வடிவத்திலிருந்து அதனுடைய பெயருக்கு ஒரு கோடு போட்டு இணைக்கணும், பொருத்தணும். Thank you குட்டீஸ்.